கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை துவங்க போகிறேன், செய்ய போகிறேன், அது என்னமாய் முடியுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ எந்த காரியத்தை நினைத்து பயந்து அனுப்புகிறாயோ அந்த காரியத்தில் நான் ஜெயத்தை திரும்பி கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில் நீங்கள் புறப்படுகிற காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். இந்த காரியம் என்னமாய் முடியும், இதை நான் துவங்க போகிறேனே, அல்லது இவர்களிடத்தில் சமாதானம் பேச போகிறேனே, இவர்கள் எனக்கு விரோதமாக இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறார்களே, அது என்னமாய் முடியுமோ என்று பயந்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அது நன்மைக்கு ஏதுவாகவே முடியும் என்று. வேதத்திலும் கூட அன்றைக்கு யாக்கோபு ஏசாவை ஏமாற்றிவிட்டு வெகு தூரம் சென்று பல வருடங்கள் கழித்து திரும்பி வருகிறான். ஆனாலும் அவனுக்குள்ளாய் இருந்த பயம் போகவே இல்லை பாருங்கள். ஏனென்றால் அவன் சொல்லுகிறான், இப்பொழுது நான் என் தகப்பன் வீட்டிற்கு திரும்பி போக போகிறேன், நான் என் சகோதரனை ஏமாற்றி ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொண்டேனே, அதற்கு அவர் என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லையே என்று பயத்தோடு தான் வருகிறார். முன்பாக ஆட்களையும் அனுப்புகிறார், நீங்கள் போய் வாருங்கள் என்று. ஆட்கள் திரும்பி வந்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஏசா 400 பேரோடு கூட உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்று சொல்லிவிட்டார்கள். அதை நினைத்து இன்னும் அவனுக்கு பயம் உண்டாகிறது. ஐயோ, இன்னும் அண்ணனுடைய கோபம் மாறவில்லையோ, என்ன செய்ய போகிறார் தெரியவில்லையே என்று பயம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆகவேதான் யாக்கோபு சொல்லுகிறார், ஆதியாகமம் 32:10, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை யாக்கோபு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்லுகிறார் தெரியுமா? எல்லாம் சமாதானமாய் முடிந்த பிறகு கிடையாது, முன்பாகவே, அதாவது தன் சகோதரன் 400 பேரோடு எதிர்கொண்டு வருகிறான் என்று அறிந்த போது அவன் ஒரு பக்கம் பயந்தாலும் மறுபக்கம் அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பு என் அண்ணனை ஏமாற்றிவிட்டு நான் ஒன்றுமில்லாமல் கடந்து சென்றேன். ஆனால் தேவரீர் என்னை ஆசிர்வதித்து கிருஷ்ணத்தை கொடுத்து அங்கு வேலையை கொடுத்து திருமண வாழ்க்கையை கொடுத்து இவ்வளவாய் நன்மைகளை செய்திருக்கிறீரே. என் மாமனார் என்னை ஏமாற்ற நினைத்த போது கூட அவரை ஏமாற்ற இடம் கொடுக்கவில்லையே, அவர் தீமை செய்ய நினைத்த போது கூட தீமை செய்ய இடம் கொடுக்கவில்லையே.
அப்படி இருக்கிற நீர் இதற்கு மேலும் எனக்கு தயவை காண்பிக்க போதுமானவர். என் அண்ணனுடைய கோபத்தை தணித்து நானும் அவனும் அன்பாய் இருக்கும்படியாய் செய்ய நீர் வல்லமையுள்ளவர் என்பதை அறிந்து சொல்லுகிறான். நடந்தது என்ன தெரியுமா? அவன் சகோதரன் எதிர்கொண்டுதான் வந்தான். ஆனால் இவனை பார்த்தவுடன் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டான். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இன்றைக்கும் கூட நீங்கள் பல வருடங்களுக்கு முன்பு செய்த ஏதோ ஒரு தவறு உங்களுக்கு எப்படியாய் சாபத்தை கொண்டு வந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு அது தவறு என்று உணர்ந்து கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் போய் மண்டியிடுங்கள். ஆண்டவரே, இதை நான் செய்து விட்டேன், என்னை மன்னியும், நான் மனம் திரும்ப விரும்புகிறேன் என்று நீங்கள் சொல்லும் போது இந்த இத்தனை வருடத்தில் நீங்கள் எவ்வளவோ பாவம் செய்தாலும் கூட அவர் இரக்கம் உள்ளவராய் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை அள்ளி கொடுத்திருக்கிறார் என்பதை சிந்தியுங்கள். அப்படி நீங்கள் நினைத்து பார்க்கும் போது இதற்கு மேலும் நடத்த அவர் போதுமானவர். நான் என்றைக்கோ செய்த தவறை அவர் நினைவில் வைத்துக் கொண்டு இருப்பவர் அல்ல. அதை கடலின் ஆழங்களில் போட்டுவிட்டு என்னை ஆசிர்வதிக்க விரும்புகிறவர் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். அன்றைக்கு எப்படி யாக்கோபு பயந்து போன காரியம் மாறுதலாய் முடிந்ததோ, இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பயந்து போகிறீர்களோ, பல வருடங்களுக்கு முன்பு தவறு செய்து விட்டேன், அது இன்றைக்கு என் வேலையை பாதித்து விடுமோ, இன்றைக்கு என் குடும்பத்தின் சமாதானத்தை பாதித்து விடுமோ, இன்றைக்கு என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதித்து விடுமோ என்று அங்கலாய்க்கிற என் அன்பு தாயே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, ஒன்றும் உன்னை அணுகுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருடைய நன்மைகளை நினைத்து நாம் செய்த தவறுகளை அறிக்கை செய்து அவருடைய பாதத்தில் விழுந்து கிடப்பதுதான். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.